அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வீடியோ பதிவில் நம்ம திக்ர் செய்வதால் ஏற்படும் பயன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். திக்ர் செய்பவர்கள் அல்லாஹ்வின் நினைவு கூறுகிறார்கள். திக்ர் செய்வதால் அல்லாஹ்வின் அன்பு ஏற்படுகிறது. திக்ர் செய்வதால் நற்பாக்கியம் கிடைக்கிறது, துர்பாக்கியம் நீங்குகிறது, சுவனத்தில் மரம் நடப்படுகிறது. திக்ர் செய்வதால் நன்மைகளை செய்யவும் பாவங்களை விடவும் உதவியாக இருக்கிறது. இம்மை மறுமையிலும் எல்லா நலவுகளும் கிடைக்க காரணமாக இருக்கிறது. புறம், கோல், பொய் போன்ற பாவங்களிலிருந்து நாவு பாதுகாக்கப்படுகிறது. திக்ர் செய்வதால் அல்லாவில் நெருக்கம் கிடைக்கிறது. திக்ர் செய்வதால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கிறது. திக்ர் செய்வதால் சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. வஸ்வாஸ் என்னும் மனக்குழப்பங்கள், ஊசலாட்டங்கள் நீங்குகிறது. ரகமத் என்னும் இறையருள் கிடைக்கிறது. திக்ரு செய்வதால் சகிலத் என்னும் மன நிம்மதி ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மலக்குகளில் துவாவும் உதவியும் நமக்கு கிடைக்கிறது. திக்ரு செய்வதால் கப்ரில் வேதனையிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. இன்றைய திக்ரு செய்வதால் ஏற்படும் பயன்களை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்த்தோம். அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். திக்ரு செய்வதால் இவ்வளவு நன்மைகள் இருக்குது. ஆதலால் அனைவரும் டெய்லி திக்ரு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.